கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சகரியா சொல்கிறாரு, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அடிமை இருக்கிற ஜனங்களை பார்த்து ஆண்டு சொல்லாரு, நீங்கள் அரணுக்கு திரும்புங்க, நான் இழந்து போனதையெல்லாம் இரண்டு மடங்காக திருப்பி கொடுப்பேன் என்று சொல்கிறார். அன்னைக்கு இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணாங்க, அடிமையாக இருந்தாங்க. அப்போ அடிமையாக இருந்த ஜனங்களை பார்த்து சகரியா சொல்கிறாரு, நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அரணுக்கு வாங்க, தேவனிடத்திற்கு திரும்புங்க, இழந்து போனதையெல்லாம் தேவன் இரண்டு மடங்காக தருவார் என்று. யோபு இழந்து போனதையெல்லாம் இரண்டு மடங்கு தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டான். அவன் இழந்த ஆடு மாடு குதிரை கால்நடைகள், இழந்து போன பிள்ளைகள் மறுபடியுமாக இரண்டு மடங்காக திருப்பி பெற்றுக்கொண்டான். எனக்கு அன்பானவர்களே, யோபுவுக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் தேவன் சொல்கிறார், இழந்து போனதையெல்லாம் தேவன் உங்களுக்கும் கொடுக்க அவர் வல்லமையுள்ளவர். God bless you. Amen.